Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். Mahalaya Paksham இந்த 15 நாட்கள்ல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த 6 நாட்கள் என்னென்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தை ஆடி மாதங்கள்ல வரக்கூடிய அமாவாசையை போன்று புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசைய மகாளய அமாவாசை என்றும், அதற்கு முன்பு வரக்கூடிய 15 நாட்களை மகாளய பட்சம் என்றும் நம்ம அழைக்கின்றோம். இந்த நாட்கள்ல முன்னோர்களை வழிபட்டு 15 நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தும் தான தர்மங்களை செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். மகாளய பட்சமானது இந்த ஆண்டு செப்டம்பர் 8ஆம் தேதி துவங்குது. செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மகாளய அமாவாசையானது வருகின்றது.
Eyes up channel.
மகாளய பட்ச காலத்துல எந்தெந்த திதிகள்ல தர்ப்பணம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும், அதே போல இந்த 15 திதிகள்ல மிக முக்கியத்துவம் வாய்ந்த 6 திதிகளை நாம் கண்டிப்பாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு ஆண்டில் வரக்கூடிய மிக முக்கியமான வழிபாட்டு காலங்கள்ல மகாளய பட்ச காலம் ரொம்பவே முக்கியம் வாய்ந்தது. ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய 15 நாட்கள் மகாளய பட்ச காலமாகும். மகாலயம் என்றால் பெரிய கூட்டம் அப்படின்றது பொருள். பட்சம் என்றால் 15 நாட்கள் கொண்ட ஒரு கால அளவாகும். நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கூட்டமாக பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து நாம் அளிக்கக்கூடிய தர்ப்பணம், தானம், வழிபாடுகள் போன்றவற்றை ஏற்றுக்கொண்டு நமக்கு அவர்களுடைய ஆசிகளை வழங்கும் காலம்தான் இந்த மகாளயபட்ச காலம். மறைந்த நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து இந்த 15 நாட்கள் நம்மோடு தங்கும் காலமே மகாலயபட்சமாகும்.
Eyes up channel.
தை அமாவாசை, ஆடி அமாவாசை ஆகியவற்றை விட திதி கொடுப்பதற்கு மிகவும் சிறந்தது இந்த மகாலயபட்ச காலம். வருடத்தில் மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய அமாவாசையை அன்று நம்ம முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுப்போம். அவர்கள் மறைந்த தமிழ் மாதத்தில் வரும் திதியில் சிராத்தம் முதலிய வழிபாடுகளை நாம் செய்வோம். ஆனால் மகாலயபட்ச காலத்துல பிரதமை துவங்கி அமாவாசை வரை தினமும் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அனைத்து முன்னோர்களையும் அப்போது நினைவு கூற வேண்டும். புனித நீர்நிலைகள்ல கடலுக்கு சென்று புனித நீராடி நம் முன்னோர் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும்.
வயதில் பெரியவர்களுக்கும் அறிஞர்களுக்கும் ஆடைகள், ஏழைகளுக்கு அன்னதானம், படிக்க சிரமப்படக்கூடிய மாணவர்களுக்கு கல்வித்தொகை அல்லது கல்வி சம்பந்தப்பட்ட பொருட்களை தானமாக இந்த மகாலயபட்ச காலத்துல கொடுக்கலாம்.
Izat channel.
இவ்வாறு செய்வதன் மூலம் முன்னோர்கள் மன திருப்தி அடைவார்கள், மகிழ்ச்சியுடன் நம்மை நன்கு ஆசிர்வாதம் செய்வார்கள். அதன் மூலம் பித்ரு சாபம், பங்காளிகளின் சாபம், முன்னோர்கள் சாபம் ஆகியவை விலகி வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாகும். Mahalaya Paksham என்பது புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு அல்லது ஆவணி பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் இருந்து துவங்கி புரட்டாசி மாதம் அமாவாசை வரை நீடிக்கும். புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசையையே நம்ம மகாலய அமாவாசை அப்படின்னு அழைக்கின்றோம். பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை என்றும் அளிக்கக்கூடிய தர்ப்பணம் யம தர்மராஜனின் கைகளுக்கு சென்று அவர் நம் முன்னோர்களை அழைத்து அவர்களிடம் ஒப்படைப்பார். ஆனா Mahalaya Paksham ஆரம்பிக்கும் நாளன்று நம் முன்னோர்களை அவரவர் விருப்பமான இடத்திற்கு சென்று வரும்படி யமதர்மராஜா அனுப்பி வைப்பாராம்.
Izat channel.
நம் முன்னோர்களுக்கு விருப்பமான இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வாழக்கூடிய நம்முடைய இல்லம். எனவே அவர்கள் மகாலயபட்சமான 15 நாட்களும் நம் இல்லத்தில் வந்து நம்முடனே இருப்பதாக ஒரு நம்பிக்கை. இந்த 15 நாட்களும் நம் வசிப்பிடத்தை சுத்தமாக வைத்திருந்து நம் முன்னோர்களை வணங்கி வந்தால் நம் வாழ்க்கை விருத்தி அடைவது நிதர்சனமான ஒரு உண்மை. இந்த 15 திதிகளும் என்னென்ன அப்படின்றத பாத்துக்கலாம். அதே போல இந்த 15 திதிகள்லயும் நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல் நாளான பௌர்ணமி நாளன்று நம்ம முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்தால் பித்ரு தோஷமானது நீங்கும். இரண்டாம் நாள் பிரதமை திதியில நம்ம முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்தால் குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். மூன்றாவது துவிதியை, இந்த நாள்ல தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது வீட்டுல இருக்கக்கூடிய அனைவருக்கும் மன அமைதியானது கிடைக்கும்.
Izat
நான்காம் திதி சதுர்த்தி திதி, இதுல முன்னோர்களை வழிபட்டால் தெய்வீக தன்மை மேலோங்கி நிற்கும். ஐந்தாம் நாள் பஞ்சமி திதி, இந்த நாள்ல தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது ஐஸ்வர்யமானது நம்மை வந்து சேரும்.
Izat channel.
ஆறாம் நாள் சஷ்டி, இந்த நாள்ல முன்னோர்களை நினைத்து வழிபடும் பொழுது நமக்கு வரக்கூடிய புகழ் மேலோங்கி நிற்கும். ஏழாம் நாள் சப்தமி, சிறந்த பதவிகளை நம்மால் பெற முடியும். உத்தியோகத்துல நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். தடைப்பட்ட பதவி உயர்வானது நம்மை தேடி வரும். எட்டாம் நாள் அஷ்டமி திதி, இந்த நாள்ல முன்னோர்களை வழிபட்டால் நமக்கு முக்தி கிடைக்கும். ஒன்பதாவது நாள் நவமி, இந்த நாள்ல முன்னோர்களை நினைத்து வழிபடுங்கள், திருமண தடையானது நீங்கும்.
10ஆம் நாள் தசமி, எல்லா விருப்பங்களும் நிறைவேறும். 11ஆம் நாள் ஏகாதசி. இந்த நாள்ல முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் கொடுங்கள். படிப்பு கலையில் சிறந்து விளங்குவீர்கள். 12ஆம் நாள் துவாதசி. இந்த நாள்ல முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது பொருளாதார நிலையானது உயரும். 13ஆம் நாள் திரியோதசி, தீர்க்க ஆயுளானது கிடைக்கும். 14ஆம் நாள் சதுர்த்தசி. இந்த நாள்ல முன்னோர்களை வழிபடுங்கள், கண்டிப்பாக ஆரோக்கியமானது பெருகும். 15ஆம் நாள் மகாளய அமாவாசை. இந்த அனைத்து பலன்களையும் பெற வேண்டும் என்றால் மகாளய அமாவாசை நாள்ல நம்ம முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரையும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்தால் இந்த 15 நாட்களும் நாம் தர்ப்பணம் கொடுத்து என்ன பலனை பெற்றோமோ அந்த பலன்கள் அனைத்தையும் இந்த அமாவாசை நாள்ல நம்மால் பெற முடியும். மகாலய பட்சத்துல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக சதுர்த்தி, சப்தமி, அஷ்டமி, துவாதசி, திரியோதசி, மகாலய அமாவாசை ஆகிய 6 தினங்கள் கருதப்படுகின்றன. மற்ற நாட்கள்ல உங்களால தொடர்ச்சியாக பிதுர் தர்ப்பணம் செய்ய முடியவில்லை என்றாலும் இந்த நாட்கள்ல பிதுர் வழிபாட்டை கண்டிப்பாக நாம் செய்துவிட வேண்டும். ஏழைகளுக்கு அன்னதானம், வறுமையில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி அறிவு கொடுப்பது, சாலையோர மக்களுக்கு ஆடை அல்லது குளிருக்கு தேவையான உபகரணங்களை கொடுப்பது ரொம்பவே நல்லது. அத்துடன் காகத்திற்கு உணவு, பசுவிற்கு அருகம்புல், அகத்திக்கீரை, வாழைப்பழம் இது போன்றவற்றை கொடுக்கலாம். இந்த 6 தினங்கள் அல்லது முன்னோர்கள் மறைந்த திதி மற்றும் அமாவாசை ஆகிய 2 நாட்கள் மட்டுமாவது நம்ம தர்ப்பணம் செய்தாலும் இந்த பூமியில் பிறந்து மறைந்த அனைத்து ஆன்மாக்களுக்கும் இந்த தர்ப்பணம் செல்லட்டும் என்று கூறி செய்வது பெரும் புண்ணியத்தை கொடுக்கும். இந்த திதிகள்ல உங்களால தர்ப்பணம் கொடுக்க முடியவில்லை என்றால் மகாலய அமாவாசையை நாம் கண்டிப்பாக மறக்கக்கூடாது. அமாவாசை நாளன்று நாம் கண்டிப்பாக முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்தால் அந்த ஆன்மாக்கள் சாந்தி அடைந்து நமக்கு வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் வழங்குவார்கள். இந்த மகாலயபட்ச காலத்துல எண்ணெய் குளியல் செய்வது, முடி வெட்டுவது போன்றவற்றை கண்டிப்பாக நாம தவிர்க்க வேண்டும். அதனால இது போன்ற ஒரு சில விஷயங்களை நாம் கண்டிப்பாக கடைபிடித்தோமே என்றால் முன்னோர்களுடைய அருளாசி கட்டாயமாக நமக்கு கிடைக்கும். முடிந்தவர்கள் புண்ணிய நதிக்கரைகள், தீர்த்த கரைகள், ராமேஸ்வரம் போன்ற கடற்கரை தலங்களுக்கு ஒரு நாளாவது செல்ல வேண்டும். முடியாதவர்கள் காகத்திற்கு அன்னமிட்டு பசுவிற்கு அகத்திக்கீரை, அருகம்புல் பழம் கொடுத்து இந்த வழிபாட்டை நாம் மேற்கொள்ளலாம். அதனால இந்த மகாளய பட்ச காலம் ரொம்பவே முக்கியமான காலம். இந்த நாட்கள்ல நிச்சயமாக நம்ம முன்னோர்களை நினைத்து நம்முடன் இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு அவர்கள் மனம் குளிரும்படி நாம் செயல்களை செய்தோமே என்றால் நிச்சயமாக அவர்கள் நமக்கு அருளாசிகளை வழங்குவதோடு நமக்கு இருக்கக்கூடிய சாபங்கள் அனைத்தையும் நீக்குவார்கள் என்பது நம்பிக்கை. மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.